Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி மட்டன் தால்ச்சா தான் செய்ய போகிறோம். அது நமக்கு பிரியாணிக்கு கீ ரைஸு, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது வெறும் கத்திரிக்காய் தக்காளி போட்டு சாப்பிட்றத விட இது சாப்பிட்டா நமக்கு பிரியாணி திகட்டாமல் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு இஷ்டமாக சாப்பிட்லாம். பெரும்பாலும் எங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சால் தால்ச்சா தான் செய்வோம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அது மட்டன் ஒரு 1/4 கிலோ, கொஞ்சம் எலும்பும் சதையுமா சேர்த்தி போட்டுக்கலாம். இது சுத்தம் பண்ணி 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்குது. இப்போ நம்ம இது பருப்பு சேர்த்து வேக வைக்க போகிறோம். இந்த தால்ச்சாவுக்கு முக்கியமாக துவரம் பருப்பு தான் வேணும். அது ஒரு 200 கிராம் மாதிரி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூனு, நான் ஒரு 50 கிராம் மாதிரி. இந்த பருப்பு நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துட்டோம். நல்லா முழுகிற வரையும் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம், ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதுலேயே மட்டனை சேர்த்துக்கலாம். இந்த ஈரல் கொழுப்பும் நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஜவ்வு மாதிரி ஆகிடும். போட்டு இது அடுப்பு பற்ற வச்சு வேக விட்டுடலாம். இது பருப்பும் எலும்பும் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கு. இப்போ மூடி போட்டு இலை மட்டனாக இருந்தால் 2 விசில் விடலாம், இல்லைன்னா 3 விசில் கூட விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வெந்துன்னு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அதுக்கு கத்திரிக்காயும் மாங்காயும் தேவை. அது நல்லா கழுவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்துருக்குது. ஸ்லைஸ் பண்ணி கடைசியாக இறக்கும்போது போடுறது. இந்த மாங்காய் தான் அதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது. ஒரு 2 விசில் வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இறக்கி கீழே வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்குது. இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் கடலெண்ணெய் மாதிரி எடுத்துக்குது. மசாலா பட்டை லவங்கம் அந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்தணும். அதுக்கு ஒரே ஒரு பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு 4 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டாரு, ஒரு கல்பாசி, இது ஒரு ஒன்று போடணும். இது போட்டால் தான் அந்த வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு பிரியாணி இலை. இப்போ அந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிது. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி, அதே நீள வாக்கில் கட் பண்ணிக்குது. 2 பச்சை மிளகாய். இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிது, ரெண்டுமே சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கறிவேப்பிலை ஒரே ஒரு இது, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் மாதிரி எடுத்துக்குது, அது போட்டுக்கலாம். தனியா ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன்.
கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அது வரைக்கும் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கொதிச்சதுனால நம்ம கத்திரிக்காய் சேர்த்துடலாம். போதும். இப்போ எடுத்து கலக்கி விட்டுட்டு நம்ம கத்திரிக்காய் சேர்த்துடலாம். நம்ம கத்திரிக்காய் மட்டும் போட்டுக்குது. நம்ம விருப்பம்தாக வாழைக்காய், சுரக்காய் அந்த மாதிரி கூட காய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு. கத்திரிக்காய் பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ அந்த கொழுப்பும் ஈரலும் அதை சேர்த்துடலாம். புளி ஒரு கோழி குண்டு அளவு கரைச்சி வச்சுக்கிது, அதை சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய்க்கு உப்பு போடல, இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பருப்பு எல்லாத்துக்குமே சேர்த்து போட்டுடலாம். புளி கொதித்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காயும் வெந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம அந்த பருப்பு வேக வச்ச குக்கரை வந்து மேலே ஏற்றி வச்சிடலாம். இப்போ பருப்பும் எலும்பும் வேக வச்சோம்ல, அந்த இதை இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ லேசாக இதை மசிச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் வெந்ததை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இதில் சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுருக்குது, அதை கொஞ்சம் கலந்து ஊற்றி அதிலே ஊற்றிடலாம். பருப்பு ஆறுச்சுன்னா கெட்டியாகிடும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடணும். இப்போ பருப்பு கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்தால் தான் அந்த ஃப்ளேவர் பூரா அந்த கத்திரிக்காயிலையும் சாம்பார்லேயும் இறங்கும். அதனால் இது ஒரு கொதி வரட்டும், ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாம். கொதிக்கிற சவுண்டு கேட்குது. இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் மாங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம்ல, அந்த மாங்காயை சேர்த்துடலாம். மாங்காயோடு சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம் டேஸ்ட் பார்த்தாச்சு, நல்லா சரியாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை அது மாதிரி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். மட்டன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி கூட மட்டும் சாப்பிட்ணுன்னு இல்லை, இது கீ ரைஸும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, நான், ஒயிட் ரைஸு கூட நல்லாயிருக்கும். அது மட்டனோட டேஸ்ட்டும் சாம்பாரோட டேஸ்ட்டும் கலந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி வருதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கலைமணி கிச்சன் வேலூருக்கு ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then bye.